சண்டாளா, உனக்கு என்ன துணிச்சல்?
கண்ணை பறிக்கும் கட்டழகு அந்த துணிச்சலது. வண்ண மலரின் உத்தரவுக்காக வந்து காத்திருக்காது. ஒய்யார மயிலே, ஓயாமல் பாடும் குயிலே, காட்டிலே கண்டெடுத்த வாடா மல்லிகையே, என் இதய கூட்டிலே வந்தடைந்த இன்ப கிளியே, கட்டிக்கரும்பை எட்டி போகாத கிட்டே வா, வா கிட்டே. என் பேச்சை கேள், என் பேச்சை கேட்டால் இந்த அந்தரங்க மாளிகைக்கே உன்னை அரசியாக்குகிறேன். இல்லையேல் அதோ பார், வாழத் தெரியாத வனிதா மணிகளை பார், அவர்கள் கதிதான் உனக்கும். வா.
விடு,
புலிக்கண்ணிலே பட்ட புள்ளிமான் தப்ப முடியாது.
நயவஞ்சகனே, விடு.
உன் உருட்டல் மிரட்டல் எல்லாம் இங்கே செல்லாது. நீ கத்தினாலும் கதறினாலும் உன்னை காப்பாற்றுபவன் யார்? நானேதான். உன் கணவன் உன்னை அறவே மறந்து போவான். உன் கணவன் உன்னை அறவே மறந்து போவான். ஆஹா! நீயா பதிதா? நீ இன்னும் சாகாமல் உயிருடன் இருக்கிறாயா? ஆம். ஆஹா! நயவஞ்சகன் அன்று நீ செய்த துரோகத்திற்கு உன்னை பழிக்கு பழி வாங்காமல் சிங்கத்திடம் தவளை குதிக்கிறது. உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன். அப்பா, அம்மா, அப்பா.